கம்பெனி பணம் 20 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
அந்த பணத்தை ஐடி கணக்கு காட்டி வாங்கிடலாம் மேடம்.
அப்படியா? மேக்சிமம் எல்லா பணத்தையும் வாங்க பாருங்க. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதே நம்ம செஞ்சிடலாம்.
ஓகே, நாளைக்கு பேசுகிறேன் மேடம்.
ஆ ஓகே.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த பத்மினி?
ஆடிட்டர் கிட்ட ஏன் அத்தை?
ஏதோ பணம் அது இதுன்னு பேசிட்டு இருந்தியே, அதான் கேட்டேன்.
கிஷோர் கிட்ட கொடுத்த பணத்துல இருந்து பாதி பணம் தான் வரும் போல இருக்கு.
வந்த வரைக்கும் லாபம்னு நினைச்சுக்கோ, மீதி வராத பணம் புத்தி கொள்முதல்னு நினைச்சுக்க. இனிமே உதவி செய்யறேன் உயர்த்தி விடுறேன்னு கனவுல கூட நினைக்காத.
உதவி செய்யறதே பெரிய பாவங்கிற மாதிரி பாடம் கத்துக்கிட்டேன் அத்தை.
என்னாலதான் நடந்துச்சு, அதுக்காக குத்தி குத்தி பேச வேணாம்.
எப்படி குத்துனாலும் உன் புத்திக்கு உரைக்க போறது கிடையாது.
நானும் மாறிட்டேன்.
நாசமா போனதுக்கு அப்புறம் நான் மாறிட்டேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்?
அம்மா, நான் உன் பொண்ணு, அது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும்.
பெத்த பொண்ணை விட வீட்டுக்கு வந்த மருமக சாமர்த்தியமா இருக்கா, புரிஞ்சுக்க.
ஒரு கம்பெனிக்கு எம்டி ஆனதும் மருமக மேல பாசத்தை பொழியுறியோ?
அதுக்கு முன்னாடி கூட நான் பத்மினி கிட்ட அன்பாதான் இருந்தேன். நீங்க எப்ப வந்தியோ அப்ப ஆரம்பிச்சது கெட்ட நேரம்.
நான் வந்ததுக்கு அப்புறம் கெட்ட நேரம் ஆரம்பிக்கல. உன் மருமகளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு காவியான்னு ஒருத்தி எப்ப இந்த வீட்டுக்கு வந்தாலோ அப்ப ஆரம்பிச்சது இந்த கெட்ட நேரம்.
அவ இவ்ளோ கிரிமினலா இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீயும் அவளும் காலேஜ்ல ஒன்னா படிச்சீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? காலேஜ்ல படிச்சவன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண விஷயம் எனக்கு எப்படி தெரியும்? அந்த விஷயத்த மறைச்சு.
போதும் போதும், நிறுத்துங்க. ஒருத்தர் கூட பழகுறப்பவே அவங்கள பத்தி கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத நீங்க ஒரு கம்பெனிக்கு எம்டியா இருக்க தகுதி இல்லாதவங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்திராவுக்கு நான் எம்டியா இருக்கிறது பிடிக்கல போல இருக்கத்த. பிடிக்கலன்னா அந்த விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க அத்தை.
நீங்க பணத்தை இழந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொன்னா அது உங்க தப்பு. நீங்க தான் காரணம். காவியான்னு ஒருத்திய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த குற்றவாளியே நீங்க தான்.
சரி, அப்படியே வச்சுக்குவோம். இனிமே இந்த பேச்சே பேச வேண்டாம்
கொஞ்ச நாள் அந்யோன்யமா இருந்தீங்க, இப்ப மறுபடியும் சண்டை கோழி மாதிரி ஆயிட்டீங்களா?
எலிக்கு பயந்து புலிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி என்னை காப்பாத்திட்டேன்னு பெரிய சிக்கல்ல மாட்டி சீரழிஞ்சாதான் மிச்சம்.
அத்தை. அத பத்தி பேச வேணாம்னு சொல்லுங்க.
இந்திரா, முதல்ல இங்க இருந்து போ.
பெத்த பொண்ணை விட உனக்கு சம்பாதிக்கிற மருமக தான் முக்கியம்.
பத்மினி, அவ பேசினதை மனசுல வச்சுக்காதம்மா.
இந்திராவை பத்தி தான் தெரியுமே.
கேட்கணும்னு நினைச்சேன். கம்பெனிய பவித்ரா பேருக்கு மாத்த போறதா வக்கீல் கிட்ட பேசுனியே, மாத்தி கொடுத்துட்டியா?
இல்லத்த, அந்த முடிவை நான் மாத்திக்கிட்டேன்.
அப்பாடா, என் மனசுல பாலை வாத்துட்ட.
பவித்ரா எனக்கு செஞ்ச நல்லதையும் கெட்டதையும் எடை போட்டு பார்த்தா கெடுதல் தான் அதிகமா இருக்கு.
கெட்ட புத்தி உள்ளவங்களுக்கு அப்படிதான் தோணும்.
வந்ததும் வராததுமா ஏங்க சண்டைக்காரங்க மாதிரி பேசுறீங்க? பத்மினி உங்க பொண்ணு தானே?
பொண்ணே இல்லைன்னு சொன்னவங்க இங்க எதுக்கு வந்தாங்களாம்?
கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச மாதிரி ஏன் பணத்தை எடுத்து பவித்ரா கம்பெனியை உன் பேருக்கு மாத்திக்கிட்டியா?
அதுக்கு தான் ஏற்கனவே ஒரு தடவை வந்து சண்டை போட்டு போயிட்டீங்கல்ல, இப்ப எதுக்கு வந்தீங்க?
பவித்ராவுக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கேன்.
என்ன நியாயம் வேணும்?
உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டவ பவித்ரா.
அதுக்கு நிறைய நன்றி கடன் செலுத்தியாச்சு. அப்புறம்
ஒரு மோசடி கும்பல்ல சிக்கி சீரழிய இருந்த உன்னை காப்பாத்தினவ பவித்ரா.
அது என் புருஷனுக்கு செஞ்ச பாவத்துக்கான சின்ன பரிகாரம்.
இன்னும் உனக்கு பவித்ரா என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிற?
பவித்ரா என் புருஷனுக்கு எதிராக கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்னால இன்னைக்கு அவர் வேலை இழந்து மரியாதை இழந்து லோக்கல் ரவுடி மாதிரி ஆயிட்டாரு. அவர் இழந்த அத்தனையும் பவித்ராவால திருப்பி தர முடியுமா? குடிகாரங்களை திருத்தினவரு இப்ப முழு நேர குடிகாரனா மாறிட்டாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த நியாயத்தை நீ பவித்ரா கிட்ட போய் கேளு.
பாவுங்க பத்மினி, வீட்டுக்கு வந்தா புருஷனை நினைச்சு நிம்மதியை இழக்கிறா. ஆபீஸ்க்கு போனா அங்க இருக்கிற பிரச்சனையை நினைச்சு நிம்மதியை இழக்கிறா. இதுக்கு நடுவுல நீங்க வேற எங்க வந்து நிம்மதியை கெடுக்குறீங்க.
பவித்ராவோட கம்பெனி மேல இவ ஆசைப்படாம இருந்திருந்தா எதுக்கு நிம்மதி கெடணும்? இவ பேராசையால தானே இவ நிம்மதி கெட்டு போச்சு.
ஏன் நிம்மதியை கெடுத்தது பவித்ரா? அத புரிஞ்சுக்காம வெட்டியா பேசாத.
நான் பேசுறது உனக்கு வெட்டி பேச்சா தெரியுதா?
பவித்ரா பேருக்கு கம்பெனியை மாத்தி தர மாட்டேன். அப்படி மாத்தி தரணும்னா என் புருஷனோட வேலையை திரும்ப வாங்கி தரணும். குடிகாரனா மாறின என் புருஷனை மனுஷனா மாத்தணும். முடியுமா? உங்க பவித்ராவால முடியுமா? முடியும்னா நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறேன்.
உனக்கு நான் பதில் சொல்றதை விட காலம் பதில் சொல்லும்.
காலம் ஏற்கனவே பதில் சொல்லிடுச்சு. நான் தான் தேவ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நிரந்தர எம்டி.
நீ யாருக்காகவும் கம்பெனி விட்டு கொடுத்துறாத பத்மினி.
இவங்களோட வெத்து கூச்சலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அத்தை.
உன் புருஷன் கூட பவித்ராவுக்கு தான் சப்போர்ட்டா பேசுறான்.
பேசிட்டு போட்டோம். அவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
பத்மினி கிட்ட பேசி பேசி மனசை மாத்திருவாங்க போல இருக்கே. கம்பெனி கைய விட்டு போகவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவோம்.
சாப்பிட்டீங்களாம்மா?
நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப விஷத்தை சாப்பிடலாமான்னு தோணுது.
என்னம்மா இவ்ளோ விரக்தியா பேசுறீங்க?
எங்க காலத்துல வாக்கு கொடுத்தாச்சுன்னா உயிரே போனாலும் நாங்க மாற மாட்டோம். இந்த காலத்துல என்னடான்னா ராத்திரி சொன்ன சொல்ல மறுநாள் விடிஞ்சதும் மாத்தி சொல்றாங்க.
நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. புரிஞ்சா நானும் நாலு வார்த்தை பேசுவேன்ல.
வேற யார சொல்றேன், எல்லாம் பத்மினி தான் சொல்றேன்.
என்ன மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிக்கிட்டாளா? அவளை நல்லவன் நினைச்சு நாலு வார்த்தை புகழ்ந்தும் பேச முடியல, கெட்டவன் நினைச்சு நாலு வார்த்தை திட்டவும் முடியல. டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கா.
தட்டி கேட்க வேண்டிய புருஷனே ஒதுங்கிட்டான். அவ ஆட்டத்துக்கு சொல்லவா வேணும்?
மாமியார் சும்மாவா இருக்காங்க? தட்டி கேட்கலாம்ல. அந்தம்மா கேட்க மாட்டாங்க. ஏன்னா பத்மினி மனசுல தீய வளர்த்ததே அவங்கதான்.
நல்ல அந்தஸ்துல இருந்துகிட்டு நாலு காசு சம்பாதிச்சு கொடுத்தானா மாமியார் கறி சப்போர்ட் பண்ணதானே செய்வா. அறிவு, என்னப்பா நீ மட்டும் வர, பவித்ரா எங்க வரலையா?
அதான் சொன்னேனே பாட்டி, சைட் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் 4-5 நாள் பவித்ரா லேட்டாக தான் வருவா.
ஏன் மாப்ள, அவ தனியா தானே வருவா, கூட இருந்து கூட்டிட்டு வரலாம்ல.
காரில் தானே போயிருக்கா, ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஆமா, என்னாச்சு பத்மினிக்கு? எதுக்கு பவித்ரா பேருக்கு எழுதி தர மாட்டேங்கிறா?
நான் கேட்டதுக்கு தேவையில்லாத கேள்விலாம் கேட்க வேணான்னு சொல்லிட்டா.
அப்படின்னா பவித்ரா செஞ்ச உதவிக்கு கம்பெனி எழுதி தர போறான்னு நீ தானே என்கிட்ட சொன்ன?
சொன்னதெல்லாம் உண்மைதான். அந்த வக்கீல் தான் எனக்கே சொன்னார். அவரும் கம்பெனியை மாத்துற மாதிரி டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாரு.
வக்கீல் பத்மினி கிட்ட ஏதாவது கேட்டாரா?
வக்கீல் உள்ளே வரவே இல்லை. நான் தான் அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு போய் உள்ளே கையெழுத்து வாங்க போனேன்.
கம்பெனி எழுதி கொடுக்கற விஷயம் தெரிஞ்சதும் பத்மினி மாமியார் அவ மனச மாத்திருப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பத்மினி மனசில் திடீர்னு தான் மாற்றம் வந்திருக்கணும்.
அதத்தானே நானும் சொல்றேன். மாமியார் காரி விடிய விடிய வேப்பல் அடிச்சு விடிஞ்சதும் மனச மாத்தி ஆபீஸ்க்கு அனுப்பியிருப்பா.
அப்படி மட்டும் அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நிறைய அனுபவிப்பாங்க.
அதான் நிறைய அனுபவிக்கிறாங்களே இப்பவே. மக இந்திரா வாழ வெட்டியா பிறந்த வீட்லயே கிடக்குறா. நல்ல பதவியில இருந்த மக இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ரோட்ல ரவுடி மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான்.
இதெல்லாம் பார்த்து பார்த்து தினமும் ரத்த கண்ணீர் வடிக்காமலையா இருப்பாங்க?
பத்மினி செஞ்சது முழுக்க முழுக்க அவளோட சொந்த முடிவு தான்.
அந்த சொந்த முடிவால நம்மளோட ஆசைலாம் நொந்து போச்சுல்ல?
பத்மினி மட்டும் பவித்ரா பேருக்கு கம்பெனியை மாத்தி கொடுத்திருந்தான்னா பழையபடி நாம எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஏன் இப்படி திடீர்னு மனசு மாறிட்டான்னு புரியலையே.
எனக்கு தெரியும்.
என்னம்மா என்ன தெரியும்?
பத்மினி வீட்டுக்கு போனேம்மா, மனசுல இருந்த ஆத்திரத்தை எல்லாம் கொட்டி தீத்துட்டேன்.
என்னத்தை கொட்டினாலும் அவ என்ன அசைஞ்சா கொடுத்துட போறா? அவதான் மலையாச்சே.
நீங்க எதுக்கு அங்க போனீங்க? ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டான்னா பத்மினியை மாத்தவே முடியாதே.
நாம ஒரே குடும்ப அறிவு, நாம சொல்றதுல நல்லது இருக்குன்னு அவ நம்பணும்.
நான் கூட டாக்குமெண்ட்டை கொடுத்து கையெழுத்து போட சொன்னேன். டாக்குமெண்ட்டை கிழிச்சு என் முகத்துல எரிஞ்சிட்டா. அப்ப கூட பத்மினிக்கு நான் சொந்தக்காரன் தெரியாதா? சொந்த பந்தங்களை மதிக்கிறவளா அந்த பத்மினி கொஞ்சம் இருந்திருந்தானா கம்பெனியை மறைமுகமா அவ எழுதி வாங்கியிருப்பாளா?
அவளுக்கு இனிமேலாவது கடவுள் நல்ல புத்தியை தரட்டும்.
நாம யாரும் அவளை கேட்க முடியாதுங்கிற ஆணவம் அவளுக்கு. அதனாலதான் இப்படி ராத்திரி எடுத்த முடிவை காலையில மாத்துறா, காலையில எடுக்கிற முடிவை மத்தியானத்திலேயே மாத்திடுறா.
கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சு செஞ்சான்னா கடவுள் கேட்பான். அவனுக்கு பதில் சொல்லிதானே ஆகணும்.
வர நேரம்தாம்மா.
யார் வரதா சொன்னீங்க?
குருஜி வராருமா. நான் இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஆசிரமத்துல தானமா இருந்தேன். நீ கூட பாத்திருக்கியே, அந்த குருஜி தான் வராரு.
எதுக்காக வர சொல்லிருக்கீங்க?
என்னமோ மனசே சரியில்லையே, அவரை போய் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அவரே வரேன்னு சொல்லியிருக்காருமா. அவருக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
கோகிலா, அருள் வாக்கெல்லாம் சொல்வாரா?
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. அவர் பெரிய ஆன்மீகவாதி, ஜோசியத்துல பெரிய நிபுணர்.
ஜோசி ஏதாவது கேட்டு நம்மள குழப்பிட போறாருமா?
நான் அவர் பொண்ணு மாதிரி, என் மேல இருக்கிற அக்கறையில தான் அவர் வீடு தேடி வராரு.
பூஜை ஏதாவது பண்ணுவாராமா?
முதல்ல பூஜை அறைக்கு போயிட்டு வந்துதாம்மா நம்மகிட்டயே பேசுவாரு.
கற்பகம்
வாங்க குருஜி.
நல்லா இருங்க,
வாங்க.
வணக்கம்.
நல்லா இருங்க. பூஜை அறை எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கு, வாங்க.
நல்லது.
வாங்க குருஜி, உட்காருங்க. வாங்க குருஜி, உட்காருங்க.
ஆசிரமத்துல இருந்த சந்தோஷம் உன் முகத்துல இப்ப இல்லையே.
ஒரு துயரம் முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள அடுத்த துயரம் துரத்த ஆரம்பிச்சிருது குருஜி.
துரத்துறது துயரம் இல்ல, துரதிருஷ்டம். இவங்க யாரு? உன் அம்மாவா?
ஆமாங்க குருஜி.
உன்னை மகளா ஏத்துக்க மனசு இல்லாம புலம்பிக்கிட்டு இருந்தாங்களே அந்த அம்மாவா?
பெத்த மகளை பிரிஞ்சு வாழ்றது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு உங்களுக்கு தெரியாதா குருஜி? ஆனா யார் கண்ணு பட்டுச்சோ என் மகளை நான் பிரிஞ்சு வாழ வேண்டியதா போயிடுச்சு.
இந்த பொண்ணு
இந்த வீட்டு மருமக, என் பேரனோட சம்சாரம்.
இவ்வளவு துரதிருஷ்டத்துக்கும் நடுவுல இழந்ததை மீட்டிருப்பியே.
பெரிய போராட்டம் நடத்தி என் பக்கம் நியாயம் கிடைச்சிருச்சு குருஜி.
அது இப்போ உனக்கு சொந்தமா இருக்காது. உன்னோட சொத்து வேற ரூபத்துல வேற இடத்துல போய் அடைக்கலமாயிடுச்சு.
அதெல்லாம் உண்மைதான். அதனால பிரச்சனை தான் அதிகமாயிடுச்சு.
ஒரு ஆணவத்துக்கு புத்தி புகட்ட அந்த ஆண்டவன் நடத்துற சோதனை தான் அது. அதை பிரச்சனையா நினைக்காதீங்க. புயலுக்கு பிறகு அமைதி வர்ற மாதிரி சோதனைகளுக்கு பிறகு சோலைவனமாகும் இந்த வீடு. நான் வர்றேன். நல்லா இருமா, நல்லா இரு.
குருஜி, அவ புருஷனை இழந்துட்டா. புருஷன் இறந்து போய் ஒரு மாசம்தான் ஆகுது.
என்னோட பிரசாத பையில கைவிட்டு எடுத்தப்ப உங்க ரெண்டு பேருக்கும் விபூதி வந்துச்சு. ஆனா அந்த பொண்ணுக்கு குங்குமம் வந்துச்சு.
தெரியாம கையில வந்திருக்கும் குருஜி.
<laughs> இந்த பிரசாத பையிலிருந்து யாருக்கு என்ன தரணும்னு அந்த ஆண்டவன் தான் கட்டளை இடுறான்.
அவன் போட்ட உத்தரவு தான் இந்த பொண்ணுக்கு வந்த குங்கும பிரசாதம்.
அது இல்ல குருஜி, விபத்துல இறந்து இறுதி சடங்கெல்லாம் பண்ணி எரிச்சாச்சு.
அப்படியாம்மா?
நான் அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல நினைவில்லாம இருந்தேன் குருஜி.
ஒரு சுமங்கலி வாழ்க்கையில பார்க்கவே கூடாத ஒண்ணு கணவனோட மரணம் தான். உன் கணவனோட மரணத்தை நீ பார்க்கலன்னு சொல்ற. அப்போ என் கையில குங்கும பிரசாதம் வந்தது சரிதான்.
குருஜி, நீங்க என்னென்னமோ சொல்றீங்களே.
உங்க பேரனுடைய ஜனன ஜாதகம் கிடைக்குமா?
எடுத்த ஜென்மந்தான் முடிஞ்சு போச்சே, இனிமே ஜனன ஜாதகத்தை பார்த்து என்ன ஆக போகுது குருஜி?
என் கையில குங்கும பிரசாதம் ஏன் வந்ததுன்னு தெரிஞ்சிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல குருஜி. பவித்ரா, போய் தேவோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாமா.
ஆ
குருஜி, செத்து போனவங்களோட ஜாதகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
ஒருத்தர் இறந்த உடனே அவங்களோட ஜென்ம ஜாதகத்தை தூக்கி போடணுங்கிறது சம்பிரதாயம். ஆனா உங்க பேரனோட ஜாதகத்தை இன்னும் ஏன் வீட்டிலேயே வச்சிருக்கீங்க?
பாட்டி. ம்.
குடுமா.
குடு.
நீ சுமங்கலி தான்.
உயிர் இடமாற்றமாயி அதனால மனமாற்றம் செய்யப்பட்டு தன்னையே உணராத ஒரு ஜீவனா இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கான். நீ தீர்க்க சுமங்கலிதான், குங்குமத்தை வச்சுக்கம்மா. உன் புருஷனுக்கு ஆயுள் 82 வருஷம்.
இப்ப என் பேரன் எங்க இருக்கான் குருஜி?
போராடணும். மாங்கல்ய போராட்டத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் வெற்றி கிடைச்சிடாது. நான் வரேன்.
கோகிலா, நான் தான் சொன்னேன்ல எதையாவது சொல்லி குழப்பிடுவாருன்னு.
அம்மா, குருஜி வாக்கு பொய்க்காதுமா. அவர் சொன்னது உண்மையத்தாம்மா இருக்கும்.
பாட்டி,
என்னம்மா, உன்கிட்ட இருந்த கொஞ்ச நெஞ்ச நிம்மதியும் சாமியார் வந்து எடுத்துட்டு போயிட்டாரா?
தேவன்னு சொல்லி நீங்க யாரை எரிச்சீங்க? செத்து போயிட்டாருன்னு என்கிட்ட சொல்ல பயந்துகிட்டு தேவ் உயிரோட இருக்காருன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ என் தேவ் உயிரோட இருக்காருன்னு குருஜி சொல்லிட்டு போயிட்டாரு. இது நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
நான் சாமியார் சொன்னதை நம்பல பவித்ரா.
அம்மா, நான் நம்புறேம்மா. குருஜி சொன்ன மாதிரி நம்ம தேவ் நிச்சயமா உயிரோட தாம்மா இருப்பான்.
அப்படின்னா என் புருஷன் எங்க இருக்காருமா? எப்படி இருக்காரு? இந்த குங்குமத்தை வச்சு போமா இல்ல வேண்டாமா? ஒரே குழப்பமா இருக்கு.